ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் எசேக்கியா தீர்க்கதரிசியை எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கிலே கொண்டு போய் விட்டு, மனுப்புத்திரனே, இந்த எலும்புகளெல்லாம் உயிரடையுமா அப்படின்னு ஆண்டவர் கேட்குறாரு. இது வரைக்கும் அந்த மாதிரி யாரையும் கொண்டு ஆண்டவர் செஞ்சதே இல்லை. ரொம்ப புதுமையாக இருக்குது, இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஒருவேளை இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பரிசுத்தவான்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சிருந்தாங்கன்னா, ஆமா ஆண்டவரே முடியும், இல்லை ஆண்டவரே முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். இப்பொழுது எசேக்கியாவுக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. அதனால் அவர் சொல்கிறாரு, ஆண்டவரே எனக்கு தெரியல, நீர் அறிவீர். ஆண்டவர் சொல்கிறார், இல்லை, அந்த எலும்புகள் உயிரடையும், அது ஒரு சேனையாய் நிற்கும். அப்போது நான் நம்புகிறேன், எசேக்கியாவுக்கு இதுவரைக்கும் யாருமே செய்திராத ஒரு புதுமையை கர்த்தர் அவனை கொண்டு செய்ய வைக்கிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வந்து ஒரு நியூ பிகினிங், புது துவக்கம், ஒரு புது காரியம். இதுவரைக்கும் உங்கள் குடும்பத்தில் யாரும் செய்யாதது, நீங்கள் இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு புது ஃபீல்டில் ஒரு புது பிளஸ்ஸிங்கை ஆண்டவர் உங்களுக்கு தருவார் அப்படின்னு மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். அது நீங்கள் ஆச்சரியமாக இருக்கும், இதுக்கு நான் சம்மந்தமே இல்லை, இது எனக்கு உரியதும் அல்ல, நான் எப்படி அப்படின்னெல்லாம் கேட்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்குறார்.